தொட்டால் சிணுங்கி. ஊர்களில் நாம் தொட்டால் சிணுங்கி செடியை பார்த்திருப்போம். சிறு வயதில் இந்த செடியை தொட்டு தொட்டு விளையாடி இருப்போம். மற்ற செடிகளைப் போல் அல்லாமல் தொட்ட உடனேயே இதன் இலை சுருங்கி விடும். இதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? பொதுவாகவே அனைத்து தாவரங்களும் பல செல்களால் ஆனவை. ஒவ்வொரு செல்லிலும் பல திரவ பொருட்கள் இருக்கும். இந்த திரவத்தின் அழுத்தம் காரணமாக அந்த தாவரத்தின் இலை நிமிர்ந்து நிற்கிறது. தொட்டால் சிணுங்கி செடியின் இலையை தொடும்போது அதன் தண்டு பகுதியில் ஒரு விதமான அமிலம் உருவாகிறது. இது இலையின் கீழ்ப்பகுதியில் உள்ள செல்களின் திரவத்தை நீக்கி விடுகிறது. அதே நேரம் இலையின் மேல் பகுதியில் உள்ள திரவத்தன்மை நீங்குவது இல்லை. இதனால் இலையின் மேல் பகுதி அதிக எடை காரணமாக வளைந்து சுருங்கி விடுகிறது. தொட்டால் சிணுங்கி.